kottarakkara maha ganapathi. நாமெல்லாம் பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை தானே நைவேத்தியம் செய்வோம். ஆனால் இப்ப பார்க்க போற கொட்டாரக்கரா மகா கணபதியின் நைவேத்தியம் என்னன்னு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. கேரளாவில் கொல்லம் மாவட்டத்தில் உள்ளது கொட்டாரக்கரா மகா கணபதி கோவில். இந்த மாநிலத்தின் பிரபலமான கோவில்களில் ஒன்று. இங்கு பிரசாதம் என்ன தெரியுமா? உண்ணியப்பம். விநாயகர் இங்கு உண்ணியப்பம் பிரியராக இருக்கிறார். மகா கணபதியின் நேரடி பார்வையில் அவருக்கு முன்பே உண்ணியப்பம் தயார் செய்யப்படுகிறது. சன்னதிக்கு முன்பே பிரசாதம் தயாரிப்பதை பார்க்கும்போது மெய் சிலிர்க்கும். கேரள மக்களின் விருப்பமான மட்ட பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம், தேங்காய், நெய் இவைகளை சேர்த்து செய்யப்படும் இந்த உண்ணியப்பம் அதிகாலை நேரத்திலிருந்து மதியம் வரை, மாலையிலிருந்து இரவு நடை சாற்றும் வரை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பார்கள். 7 உண்ணியப்பங்களை ஒன்றாக இணைத்து கூட்டப்பம் என்ற பெயரில் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. பக்தர்கள் தேவையான எண்ணிக்கையை சொல்லி அலுவலகத்தில் பணம் செலுத்தினால் நைவேத்தியம் செய்த உண்ணியப்பம் தரப்படுகிறது. கேரளாவின் பல பகுதிகளில் சிவன் கோவில்களை பரசுராமர் உருவாக்கினார். அதில் கொட்டாரக்கராவில் உள்ள கிழக்கு கரை சிவகஷேத்திரமும் ஒன்றாகும். இங்கு மூலவராக சிவன் இருந்தாலும் மகா கணபதி சன்னதியே புகழ்மிக்கதாக உள்ளது. கொட்டாரக்கராவில் ஒரு சிவன் கோவில் பிரதிஷ்டைக்கான சடங்குகள், மந்திர ஒழிப்புகள் நடந்து கொண்டிருந்தது. கேரளாவின் பல கோவில்களில் மர வேலைப்பாடுகளை வடிவமைத்தவர் உளியனோரி என்ற தச்சர். மூலவர் சிலைகளையும் வடித்த பெருமை கொண்ட தெய்வீக சிற்பி இவர். இவர் கோவிலுக்கு வெளியே சாய்ந்து கிடந்த பலா மரத்தை பார்த்தார். அதில் ஒரு பகுதியை வெட்டி எடுத்து கணபதி சிலையை வடித்தார். அந்த சிலையை அந்த சிவன் கோவிலில் பிரதிஷ்டை செய்ய நம்பூதிரியை அணுகினார். ஆனால் அவர் அனுமதிக்கவில்லை. பெருந்தச்சன் கிழக்கு திசை நோக்கி நடந்தபோது அங்கே இருந்த கிழக்கு கரை சிவகஷேத்திரத்தின் நம்பூதிரியிடம் விபரத்தை சொன்னார். உடனே அவர் சரி என்று அனுமதி அளித்தார். கிழக்கு கரை சிவசேத்திரத்தில் சிவன் கிழக்கு திசையில், படிஞாயிறு பகவதி அம்மன் மேற்கு திசையில், சாஸ்தா தென்மேற்கில், சுப்பிரமணியர் வடமேற்கில் அப்படியே அமைந்திருப்பதை கண்டு தென்கிழக்கில் கணபதி சிலையை பிரதிஷ்டை செய்தார்.
கொட்டாரக்கராவில் பலா மரத்திலான மகா கணபதி அப்பம் ஒன்றை கையில் வைத்தபடி காட்சி தருகிறார். உண்ணியப்பத்தை நைவேத்தியம் செய்வதாக வேண்டிக் கொள்கின்ற பக்தர்களின் கோரிக்கைகள் மகா கணபதி அருளால் உடனே நிறைவேறுகிறது. விநாயகர் சதுர்த்தி, சிவராத்திரி, தைப்பூசம், விசு இந்த விழாக்கள் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. கேரளாவின் பாரம்பரிய நடனமான கதகளி கொட்டாரக்கரா மகா கணபதி கோவிலில்தான் உருவானதாக சொல்லப்படுகிறது. ஆண்டுதோறும் கதகளி கலைஞர்கள் இங்கு வருகை தருகிறார்கள்.
மறக்காம மக்கள் நாட்காட்டி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அன்பர்களே. நன்றி.